வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதி யுத்தத்தின் பேரவலத்தினை தாங்கி நிற்கும் நந்திக்கடல் உணர்வுபூர்வ அஞ்சலி ஆரம்பம். கடவுச்சீட்டு முறைமையில் ஏற்படவுள்ள மாற்றம் அமைச்சர் வெளியிட்ட தகவல். தாய் நாடாளுமன்றத்தில் தகராறு வெளியான பரபரப்பு காணொலி. இரண்டு யுகத்துக்குள் செல்லும் இலங்கை எச்சரிக்கை முன்னாள் சபாநாயகர். இலங்கை தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு வேண்டும் அமெரிக்காவில் முன்வைக்கப்பட்டுள்ள வரலாற்று தீர்மானம். தமிழின படுகொலையை சர்வதேச அங்கீகாரத்துக்கு முன்னெடுத்துச் செல்லும் ரேணுகா இன்பகுமார். குமரபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் அஞ்சலி. தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாம் ஆண்டு நினைவாக இன்றைய தினம் நந்திக்கடலில் மலர் தூவி ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளுக்கு முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த அஞ்சலியின் பின்னர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், எங்கள் பெருமைமிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகளின் மௌனமான சாட்சியே இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த கடலணையை வணங்கி உயிர் நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் முன்னாள் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஜெகதீசன், சமூக செயற்பாட்டாளர் பீட்டர் இளஞ்செழியன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பாஸ்போர்ட் முறைமையை அடுத்த சில மாதங்களில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். பாதாள உலகங்கள் மற்றும் குற்றச் செயல்களை தடுப்பதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களையும் உள்ளடக்கிய சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களை ஒன்று திரட்டும் மக்கள் பிரதிநிதிகள் கூட்டம் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் தலைமையில் நேற்று பிற்பகல் கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், ஆசிரியர்கள் மற்றும் ஏனைய நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்று தமது பிரதேசங்களில் ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் அதனை நேரடியாக பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு அறிவிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தைவான் நாடாளுமன்றத்தில் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடர்பான வாக்கெடுப்பின் போது முக்கிய கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகளிடையே தகராறு ஏற்பட்டுள்ள காணொலியானது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்பட்ட தகராறின் காரணமாக தைவான் நாடாளுமன்றமே போர்க்களமாக காட்சியளித்துள்ளதுடன் வெளியான காணொலியில் அரசியல் பிரதிநிதிகள் ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு அடித்துக் கொள்ளும் காட்சிகள் பகிரப்பட்டுள்ளது. சபாநாயகரின் இருக்கைக்கு அருகில் சென்ற பிரதிநிதிகள் மேசை மீது ஏறி நின்று கூச்சலிட்டு ஒருவரை ஒருவர் இருக்கையிலிருந்து கீழே இழுத்து தாக்கிக் கொண்டுள்ளனர். அத்தோடு தைவானில் பிரதான எதிர்க்கட்சி மற்றும் ஒரு கட்சியான தைவான் மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் ஆளுங்கட்சி பெரும்பான்மையை இழந்துள்ளது. இந்த நிலையில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லாய் சிங் தே இன்னும் சில நாட்களில் அரசு பதவி ஏற்க உள்ள நிலையில் இதனை பயன்படுத்தி அரசாங்கத்தை விட நாடாளுமன்றத்துக்கு அதிக அதிகாரம் வழங்குதல் மற்றும் அரசின் முக்கிய பிரமுகர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்தல் உள்ளிட்டவற்றை இந்த விவாதமும் முன்னறிவிப்பும் இன்றி நிறைவேற்ற பெரும்பான்மை வாக்குகள் கொண்ட எதிர்க்கட்சி முயன்றதே இந்த தகராறுக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து பன்றிகளை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டு எதிர்க்கட்சியினர் ஆளுங்கட்சியினர் மீது பன்றியின் குடலை எறிந்து தைவான் நாடாளுமன்றத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இலங்கையை இருண்ட யுகத்துக்குள் கொண்டு செல்லாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தினரும் பொறுப்பு என நாடாளுமன்றத்தின் முன்னாள் சபாநாயகரும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான ஹரு ஜெயசூரிய தெரிவித்தார். இந்த நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்கள் தொடர்பில் அனைவரும் உணர்வுபூர்வமாக செயல்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். யுத்த காலத்தில் உயிரிழந்த மற்றும் காணாமல் போனவர்களை நினைவு கூறும் வகையில் மூதூரில் கஞ்சி வழங்கி மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு அரசு அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தமை தொடர்பில் வருத்தம் அடைவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்கள் பற்றி பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இருக்கும் மனவேதனையை ஒரு சமூகம் என்ற வகையில் உணர்வுபூர்வமாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என ஹரு ஜெயசூர்யா வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் வரலாற்று தீர்மானம் ஒன்றை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளனர். அமெரிக்க காங்கிரசின் ஏழு உறுப்பினர்களுடன் இணைந்த நிலையில் இந்த அதன் உறுப்பினரான வைலி நிக்கலையினால் இலங்கையின் மோதலுக்கு ஒரு தீர்வாக ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு அழைப்புக்கு விடுக்கும் இந்த முக்கிய தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். எச் ஆர் இ எஸ் பனிரெண்டு முப்பது என அழைக்கப்படும் இந்த தீர்மானம் ஈழத்தமிழர்களுக்கான ராஜதந்திர வழிகளை வலுப்படுத்த அமெரிக்க நிர்வாகத்தை வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியில் நிரந்தர தீர்வை காண தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் சுதந்திர வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுகிறது. இலங்கையில் இனப்போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவையொட்டிய இந்த தீர்மானம் தீவில் சிங்களவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தனித்தனியான இறையாண்மையை கொண்டிருந்த காலனித்துவத்துக்கு முந்தைய காலத்தை நினைவுபடுத்தியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று ஆங்கிலேயர்கள் ஒற்றையாட்சி நிர்வாகத்தின் கீழ் சிங்கள மற்றும் தமிழ் பிரதேசங்கள் இணைத்ததை இந்த தீர்மானம் சுட்டிக்காட்டியது. தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி சுதந்திரமான இறையாண்மையுள்ள மதச்சார்பற்ற தமிழீழத்தை மீட்டெடுப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தமிழர்களின் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக அமெரிக்கா தீர்மானம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தமிழர்களுடன் எந்த ஆலோசனையுமின்றி கொண்டுவரப்பட்டது என்ற அடிப்படையில் தமிழர்களின் அபிலாசைகளுக்கு அது தீர்வாக அமையாது என்று தமிழர்களின் தலைவர்கள் அதனை நிராகரித்தமை இந்த தீர்மானம் சுட்டிக்காட்டுகின்றது. இந்த நிலையில் தீர்மானத்தின் முதன்மை கோட்பாடுகளாக ஒன்று, ஈழத்தமிழர்களுடனான ராஜதந்திர வழிகளை வலுப்படுத்த அமெரிக்காவை வலியுறுத்துதல், இரண்டு, தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் நிரந்தர அரசியல் தீர்வை நோக்கி செயல்படுத்துமாறு அமெரிக்காவையும் சர்வதேச சமூகத்தையும் வலியுறுத்துதல், மூன்று, இலங்கை செய்த தமிழ் இனப்படுகொலையை அங்கீகரித்தல் என்பன குறிப்பிடப்பட்டுள்ளன.
இலங்கையில் உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்படாத முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் சர்வதேச ரீதியில் அதனை நினைவு கூறுகின்றனர் என்று ஆஸ்திரேலிய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் எனப்படும் தமிழர் இனப்படுகொலை நினைவு தினம் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் பதினெட்டாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் இளம் தமிழ் செயற்பாட்டாளரான ரேணுகா இன்பகுமாரனின் நேர்காணலை குறித்த ஊடகம் செய்தியாக தொகுத்துள்ளது. ரேணுகா தனது பத்தாவது வயதில் ஈழத்தமிழ் எதிரிகளாக போராடத் தொடங்கியுள்ளார். தற்போது இருபத்தி ஒரு வயதாகும் அவர் தமிழ் ஈழ இனப்படுகொலை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவில் உள்ள ஈழத்தமிழ் எதிரிகளின் கதைகளை பகிர்ந்து கொள்ளவும் தனது குரலை தொடர்ந்து பயன்படுத்துகின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நீடித்த இலங்கை உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பொதுவாக தமிழ் புலிகள் என்று அழைக்கப்படும் தமிழீழ விடுதலை புலிகள் இலங்கை தமிழர்களுக்கு எதிராக பாகுபாடு மற்றும் துன்புறுத்தல்களால் உந்தப்பட்டு வடக்கு கிழக்கில் தமிழகம் என்ற ஒரு சுதந்திரமான தமிழ் அரசை நிறுவ போராடியுள்ளனர். இந்த உள்நாட்டு கலவரத்தின் போது ஈழத்தமிழ் சமூகம் மரணங்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் தீர்க்கப்படாமல் காணாமல் போனவர்கள் போன்ற துன்பங்களை எதிர்கொண்டுள்ளது. ரேணுகா தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து தமிழீழ இனப்படுகொலையின்களின் சர்வதேச அங்கீகாரத்துக்காகவும் இலங்கை உள்நாட்டு போருக்கு பின் தொடர்ந்து உரையாடல்களை உருவாக்குவதற்காகவும் நீண்ட காலமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். தற்போது வெஸ்டர்ன் சிட்னி பல்கலைக்கழகத்தில் தனது இளங்கலை சட்டம் கலைப்படிப்பை முடிக்கும் நிலையில் உள்ள ரேணுகா தனது வாழ்க்கையில் தனது சமூகத்துக்கு ஆதரவு என மாற்றத்தை சுயாதீனமாக உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளார் என்று ஆஸ்திரேலிய ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் நான் என் வாழ்நாள் முழுவதும் தமிழ் ஈழத்துக்கு சென்றதில்லை, எனினும் அந்த வார்த்தையை மட்டும் என்னால் முன்னோக்கி எடுத்துச் செல்ல முடியும் என்று ரேணுகா குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டம் குமரபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ற மட்டக்களப்பு சிவில் அமைப்பினரை திருகோணமலை குமரபுரத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதன்போது மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் சார்பில் லவகுமார், அருத்தந்தையர்களான ஜொகதாஸ் அடிகளார், ஜீவன் அடிகளார், ஜோசப் மேரி அடிகளார் மற்றும் ரஜினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள I B C Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.